ஓம் முருகா வேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்து விட்டது. மிக பெரிய இன்பம் உன் வாழ்வில் வர காத்திருக்கின்றது. உன்னுடைய அழுகை எல்லாம் புன்னகையாக மாறும். உன்னுடைய வருத்தங்கள் எல்லாம் சந்தோஷமாக மாறும். உன்னுடைய கண்ணீரை துடைக்க யாருடைய துணையாவது கிடைக்குமா என்று தேடுவதை நிறுத்து. உன்னுடைய கரங்கள் அதற்கு தயாராக இருக்கும் பொழுது பிறருடைய உதவியை நாடுவது ஏன்? என் அன்பு குழந்தையை, இப்படித்தான் பல விஷயங்களிலும் நீ செயல்படவும் செய்கின்றாய். உனக்குள்ளேயே அனைத்து விஷயங்களும் அடங்கியிருக்க பிறரிடம் அதை தேடியும் செல்கின்றாய். உனக்குள்ளேயே அனைத்து திறமைகளும் கொட்டி கிடக்க பிறருடைய உதவியை நாடியும் செல்கின்றாய். உன்னாலேயே சில விஷயங்களை சுலபமாக செய்து முடிக்க முடியும். ஆனால் பிறருடைய உதவியை நீ நாடுகின்றாய். இதற்கு எல்லாம் காரணம் என்ன? உன் மீது உனக்கு இருக்கும் சந்தேகம், உன் மீது உனக்கு இருக்கும் அவநம்பிக்கை, உன் மீது உனக்கு இருக்கும் தாழ்வு மனப்பான்மை. இவை எல்லாவற்றையும் நீ முதலில் விட வேண்டும். உன் மீது அளவுக்கு அதிகமான நம்பிக்கையை நீ முதலில் வைக்க வேண்டும். உன்னை உயர்வாக நீ முதலில் நினைக்க வேண்டும். உனக்கு நீ முதலில் மதிப்பு கொடுக்க வேண்டும். உன்னையே நீ சந்தேகித்து கொள்ளும் பொழுது உன்னுடைய திறமையையும் உன்னால் செய்து முடிக்க முடியுமா என்ற சந்தேகத்தை உன் மீதே நீ பாய்ச்சும் பொழுதும், உன் மீதே நீ தாழ்வான எண்ணத்தை வைத்திருக்கும் பொழுதுதான் தடைகள் பல வந்தும் நிற்கின்றது. அந்த தடைகளை தாண்ட முடியாமலும் தவிக்கவும் செய்கின்றாய். பிறருடைய உதவியை நாடவும் செய்கின்றாய். அது கிடைக்கவில்லை என்று ஒரு நிலை வந்தவுடன் வாழ்வின் மீது கோபமும் கொள்கின்றாய். உன் மீது நீ நொந்தும் கொள்கின்றாய். இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் அடுத்தவரை நம்புவதுதான், அடுத்தவரை சார்ந்து இருப்பதுதான், அடுத்தவரின் மீது எதிர்பார்ப்பை வைப்பதுதான். எதிர்பார்ப்பை வைக்கும் பொழுதுதான் ஏமாற்றமும் பெறுகின்றாய். ஏமாற்றம் அடையும் பொழுது இறைவனின் மீது இருக்கும் நம்பிக்கை கைவிடக்கூடிய அளவிற்கு மனநிலை வந்து விடுகின்றது. வாழ்க்கையின் மீது ஒரு பிடிப்பில்லாமலும் சென்று விடுகின்றது. இது எல்லாவற்றிற்கும் முதல் காரணம் அடுத்தவரை நம்புவதுதான். உன்னை நீ நம்பும் பொழுது அங்கு உனக்கு ஒருவித ஏமாற்றமும் இருப்பது இல்லை. உன்னிடமே உனக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இருப்பது இல்லை. உன்னுடைய விஷயங்களை நீ சரியாக செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணம் மட்டும்தான் இருக்கின்றது. அதனால் உன்னால் எந்த ஒரு தடையும் இல்லாமல் செய்யவும் முடியும். உனக்குள்ளேயே உன்னுடைய வாழ்க்கையிலேயே பல மகிழ்ச்சிகள் கொட்டி கிடக்க வெளியில் எந்த மகிழ்ச்சியையும் நீ தேட வேண்டாம். என் அன்பு குழந்தையே, உனக்கு தேவையானது தானாக எல்லா விதத்திலும் எல்லா ரூபத்திலும் கிடைத்து கொண்டே இருக்கும். அந்த விதத்தில்தான் உன் வாழ்விற்கு தேவையான மிகப்பெரிய இன்பமும் அந்த வரிசையில் வந்து கொண்டிருக்கின்றது.
நீ எங்கும் தேடி அலைய வேண்டாம் மகிழ்ச்சியை, அது தானாக உன் வாழ்வை தேடி வரும். உன்னுடைய கடமையும் பொறுப்பையும் இறைவனின் மீது பாரத்தை போட்டுவிட்டு சரிவர செய்து வா. இறைவனின் துணை உனக்கு இருக்க எல்லா உதவியும் உனக்கு தானாக கிடைத்தபடியே இருக்கும். உன்னுடைய அருகில் நான் இருக்கும் பொழுது உனக்கு என்ன கவலை? உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பங்காக நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். தெளிவாக பல விஷயங்களை நீ புரிந்து கொண்டிருப்பாய் என்று நம்பவும் செய்கின்றேன். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இருக்கும் என்று இன்றைய தினத்தில் அருளும் புரிகின்றேன். என்னுடைய அருள் உனக்கு முழுவதும் கிடைத்திருக்கின்றது. நீ நல்லபடியாக உன்னுடைய வாழ்க்கை இனி வாழ்வாய். பழையனவற்றையெல்லாம் மறந்துவிடு, புதிய வாழ்க்கையில் காலெடுத்து வை. உன்னுடைய தொடக்கம் இன்று முதலே இன்பமயமானதாக இருக்க தொடங்கிவிடும். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.